வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கின்றேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களை சமர்ப்பணம் செய்கின்றேன். செய்யும் காரியங்களை முறைப்படுத்தி செய்தல். நம்ம எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் அதை முறையாக செய்வது சிறப்பு. எந்த வேலை இருந்தாலும் இப்போ படிக்கிறதா இருந்தால் கூட நம்ம அட்டவணை போட்டு படிக்க குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும். எப்படி வந்து அட்டவணை போட்டு இந்த டைமில் இந்த சப்ஜெக்ட் படிங்க, அந்த நேரத்துக்கு இந்த சப்ஜெக்டை, தமிழ் ஒரு குறிப்பிட்ட டைம், இங்கிலீஷ் ஒரு குறிப்பிட்ட டைம்ன்ட்டு அட்டவணை போட்டு படித்தா அது வந்து அந்த குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, அவங்களுக்கு தெளிவு பிறக்கும். அதே மாதிரி தான் வேலை விஷயத்திலும் நாம் வேலையை அட்டவணை போட்டு செய்ய வேண்டும், முறைப்படுத்தி செய்ய வேண்டும் என்று சொல்கிறாங்க. இப்போ ஒரே நாளில் நிறைய வேலை நம்மளால் செய்ய முடியாது அப்படின்றத காரணத்தினால இந்தந்த குறிப்பிட்ட நேரத்தில் இதை கரெக்டாக செய்யணும் அப்படின்ற மதரை பொறுத்த வரைக்கும் அவங்க வந்து செய்யும் காரியங்களை முறைப்படுத்தி செய்தலுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இப்போ நம்ம ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவானை பிரார்த்தனை செய்கிறோம். தினைக்கும் நீங்கள் ஒரு குறிப்பிட்ட நேரத்தில் பிரார்த்தனை செய்கிறீங்க. அந்த நேரத்தில் பிரார்த்தனை செய்வது தவறக்கூடாது. நம்ம கரெக்டாக அந்த நேரத்தில் எப்படி இருந்தாலும் போய் உட்காந்துடணும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர்கள். அதை தான் முறைப்படுத்தி செய்தல்ன்றது. இப்போது ஒருத்தரை முக்கியமாக ஆஃபீஸில் ஒருத்தரை பார்க்க போகிறீங்க, அவங்கள சரியான நேரத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த நீங்கள் போகிற காரியம் வெற்றி பெறும். ஆஃபீஸில் ரொம்ப நேரம் பார்க்கக்கூடிய நபர் வெயிட் பண்ணிட்டு போயிட்டாங்க, நீங்கள் போனீங்கன்னா உங்கள் கா வேலையும் கெட்டு போகும். இதை தான் ஸ்ரீ அன்னை வந்து முறைப்படுத்தி செய்தல் என்று சொல்கிறாங்க. வேலைக்குரிய பண்புகளை தவறாது பின்பற்றுதல். இப்போ நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுதான் வேலைக்குரிய பண்பு. சரியான நேரத்தில் சரியான விஷயங்களை சரியாக செய்வது தான் வேலைக்குரிய பண்புகள். அதை தவறாது பின்பற்ற வேண்டும். எப்போ கரெக்டாக இந்த டைமில் ஆஃபீஸ்க்கு போகிறோமா, கரெக்டாக அந்த டைமில் நம்ம ஆஃபீஸ்க்கு போய் அங்கே உட்காந்துடணும். லேட் ஆகுறது, அதுக்கு சாக்கு சொல்கிறது, இதனால தான் நான் லேட்டாக வந்தேன் அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடாது. அதே மாதிரி அவங்க சொல்கிறாங்க, எந்த இப்போ ஒரு இடத்துக்கு கிளம்புறோன்னா சட்டுன்னு நம்ம கிளம்பி அந்த இடத்துக்கு போகணும். இப்போ கோவிலுக்கே நம்ம போகிறோம்னா கண்டிப்பாக அந்த தினத்தில் நம்ம இந்த கோவிலுக்கு போகிறோம், பாண்டிச்சேரிக்கு போகிறோம் அப்படின்னா அந்த தினத்தில் நம்ம கரெக்டாக நம்ம சொன்ன மாதிரி போகணும். அதை தான் ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. வேலையை ஒரு நிலை உயர்த்தி செய்ய முனைதல். நம்ம சாதாரணமாக ஒரு வேலையை செஞ்சோம்னா அதை சுத்தமாக செய்யணும், அதை அறகுறையாக நம்ம செய்யக்கூடாது. எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் ஒரு படி உயரத்தில் உயர்த்தினா அந்த வேலையை தூய்மையாக அருமையாக செய்ய வேண்டும் என்று சொல்கிறாங்க. கீழ்மட்ட வேலையை உச்சக்கட்டத்தால் செய்ய முன் வர வேண்டும்.
செயலுக்குரிய சூட்சுமங்களை காண முயன்றல் முயலுதல். அதாவது நம்ம செய்ய முடியாது இந்த வேலை அப்படின்னும் போது அதை வந்து முழு மூச்சாக இருந்து அந்த வேலையை நம்ம செய்து முடிக்க வேண்டும் என்று சொல்கிறாங்க. செயலுக்குரிய சூட்சுமங்களை காண முயலுதல். ஒரு வேலை ஒரு செயலை நம்ம செய்யும் பொழுது அதுக்குரிய சூட்சுமங்களை அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு செய்வது சிறப்பு என்று ஸ்ரீ அன்னை வழிவகுத்து இருக்கிறாங்க. அவங்க சொல்கிறபடி நம்ம செய்வதனால் நாம் செய்யும் வேலைகள் அனைத்துமே சுலபமாக நம்மால் செய்து முடிக்க முடியும். குளிர் தாங்க முடியல, கால் தரையில் பட்டால் உடல் சிலிர்த்து ஜுரம் வரும் என்பதால் வியாதி வியாதியஸ்தர் நடக்கும் இடத்திலெல்லாம் சமக்காலம் போட்டிருந்தனர். இது பிரச்சனையை தீர்த்தது. சில நாள் கழித்தே இதை சுலபமாக செய்வதெப்படி என யோசனை செய்த பொழுது காலுக்கு சாக்ஸ் போட்டுக்கொண்டால் இத்தனை சமக்காலங்கள் தேவைப்படாது. அதாவது நம்ம கஷ்டமாக ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை, அவங்க வியாதிஸ்தர், அதாவது வியாதி, அவங்க உடம்பு நோயாளியாக இருக்கிறாங்க. அவங்களுக்கு வந்து தரை ஜில்லுன்னு இருக்குது, தரையில் நடந்தால் அவங்களுக்கு ஜுரம் வரும். அதனால என்ன செய்கிறாங்க, ஒரு சமக்காலம் விரித்து அதில் நடக்க வைக்கிறாங்க. அவருக்கு உடம்பு சரியாயிடுதா. அதே நம்ம இப்படி நல்லா யோசனை பண்ணி செய்தால் என்ன சொல்கிறாங்க, காலுக்கு சாக்ஸ் போட்டு நடந்தால் இந்த சமக்காலம் போடுற அந்த பெரிய கஷ்டமான வேலையை வந்து சமக்காலம் போட்டு அதை துவைச்சி எடுக்கிறது கொஞ்சம் கஷ்டம். அதுக்கு பதில் ஈஸியாக சுலபமாக சாக்ஸ் போட்டுக்கொண்டால் இத்தனை சமக்காலங்கள் நமக்கு தேவைப்படாது என்று சொல்லப்படுகின்றது. அதை தான் ஒரு செயலை செய்யும் பொழுதே அதற்குரிய சூட்சுமத்தை அறிந்து செய்தல் வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஒரு அன்பர் வந்து நானூறு பேரை வேலைக்கு அமர்த்துறாரு. ஐம்பது லட்சத்துக்கு மிஷினை வாங்கி போட்டு உற்பத்தி செய்கிற பொருட்களை நாடெங்கும் அவர் வந்து என்ன செஞ்சார், அலைந்து விற்று சில ஆண்டுகளில் பல கோடி, ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே அவர் சம்பாதிச்சார். லாப நஷ்ட கணக்கு பார்த்த பொழுது லாபம் ஏழு பர்சன்ட் வந்திருப்பதை அவர் பார்த்தார். இதை இந்த தொகையை வட்டிக்கு கொடுத்தால் அலைச்சல் இல்லை, பொறுப்பில்லை, பா பாரமில்லை. லேபருக்கு கொடுக்கறது, ஆஃபீஸு, வருமான வரி, விற்பனை வரி, பேட்டரி ஃபேக்டரி இன்ஸ்பெக் இன்ஸ்பெக்டர், பொதுமக்கள் குறை கூறு கூறுதல், நஷ்டம் ஆகியவை இல்லை. பன்னெண்டு பர்சன்ட் லாபமாக வட்டி வரும். உழைப்பால் செய்ததை ஒரு யுக்தியால் செய்ய மனிதன் கண்டு கொண்ட பின் வட்டி கடைகள் பெருகிவிட்டன.
உடல்ல திறன் குறைவு என்பதால் சிரமம் அதிகமாகவும் காலம் தாழ்த்தியும் சிறு பலன் கிடைக்கிறது. உணர்வுக்கு அதிக திறன் இருப்பதால் உடல் உழைப்பால் செயல்படுபவன் உணர்வுக்கு கட்டுப்படுகிறான். உணர்வில் செயல் அதிக பலன் தருகிறது. அறிவுக்கு அபார திறமை உண்டு என்பதால் நேரத்தையும் முயற்சியையும் அளவு கடந்து சுருக்குகின்றது. ஆன்மா அதற்கு மேற்பட்டது. அன்றாட வாழ்வில் எப்படி ஆன்மாவை செயல்பட வைக்க முடியும்? ஆன்மாவை செயல்பட வைக்கும் முன் நம்மால் முடிந்த அளவு உடல் உழைப்பை உணர்வாலும் உணர்வின் செயலை அறிவாலும் மாற்றி அமைக்க வேண்டும். இது வந்து எவ்வளவு அருமையான விஷயங்கள் வந்து சொல்லப்படுகின்றன. ஏழு பேர் உள்ள வீட்டில் அவரவர் தங்கள் தங்கள் வேலைகளை அவங்கள செய்கிறாங்க. அதே குடு கூட்டு குடும்பமானும் போது அதில் இருக்கும் அத்தனை குடும்பத்தை அந்த செலவுகளை ஷேர் பண்ணி அவங்க எல்லாருமே சேர்ந்து ஒற்றுமையாக அந்த குடும்பத்தில் இணைந்து செயல்படும் போது அந்த குடும்பத்தின் பொருளாதாரம் மேம்படும். இதை தான் ஸ்ரீ அன்னை வந்து அன்னையின் வழின்றது இதுதான். ஸ்ரீ அன்னை வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க வந்து சூட்சுமங்களை தெரிந்து எந்த ஒரு செயலையும் செயல்படு என்று சொல்கிறார். இந்த வீடியோ நான் இத்துடன் முடித்துக் கொள்கிறேன். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.